திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லம் நான்மறை செம்பொருள் வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
புவியர்கோன் வெப்பொழிந்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி.
இந்த புகலியர்கோன் பகல் போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணிந்தபிரான் வாழி திருநாவலூர் போற்றி, ஊழிமலி திருவாரூர் திருத்தா போற்றி போற்றி.
இந்த நால்வர் திருவடிகளுக்கும் நம்மளால் எவ்வளோதான் வணங்கலாம், வணங்கணும், தினந்தோறும் வணங்குறோம். நன்றி எவ்வளோ தெரிவித்தாலும் பத்தாது. நால்வர் திருவடிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இந்த அருமையான தமிழை இந்த தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையேன்னு ஒரு யா பாடி வச்சிருக்கார் பாருங்க. அவர் எவ்வளோ உணர்ந்திருப்பார் பாருங்க. அந்த அவங்களுடைய பொற்தாளுக்கு நம்மளுடைய வணக்கத்தை சொல்லி இன்னைக்கு நாம் கதாநாயகன் தான் வரப்போகிறாரு.
சிவதேவ சிவமே தேவ
கதாநாயகன்னா யார்? பெரிய புராணத்துடைய கதாநாயகன்.
கதாநாயகன்
அவர் இல்லைன்னா இந்த
திருத்தொண்டர் தொகை
திரு திருத்தொண்டர் தொகை இல்லைன்னா அறுபத்தி மூன்று நாயன்மாரை தெரியாது. இந்த வரலாறெல்லாம் நம்மளுக்கு தெரிய சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு அருமையாக சுந்தரரை கைலாயத்திலிருந்து அனுப்பி நமக்காக பிற்காலத்தில் வர்ற சந்ததிகளுக்கு என்னெல்லாம் கொடுக்கலான்னு இறைவன் பாருங்க.
அனுப்பி ஐயா
நம்ம ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து அதுக்கு பிற்காலத்துக்கு தேவையான நம்ம மனுஷ ஜென்மம் அதை சொல்கிறேன், அதுக்கு தேவையான கல்வியை கொடுக்கணும், இப்படி படிக்க வைக்கணும், அப்படி படிக்க வைக்கணும் நாம் சிந்தை செய்கிறோம். இந்த சிந்தையெல்லாம் அவர் கொடுத்தது தான். இருந்தாலும் ஒரு சும்மா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன்.
ரொம்ப
இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கிறோமே, நம்மளை கருவோடையே வந்து அந்த கருவு கூடவே வாழ்ந்து அந்த உயிர் வெளியே வந்து வாழுங்காலமெல்லாம் கூடவே இருந்து அவன் அழுங்காலமெல்லாம் அழுது போகுங்காலமெல்லாம் கூட்டிக்கிட்டு போகிற நம்மளுடைய இறைவன் நாம் வாழுங்காலத்தில் இதெல்லாம் பயன்படுத்துங்கடான்னு கொடுத்துருக்காரு.
அவங்க படைச்ச கடவுள்
ஆனால் நாம் இதெல்லாம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் நான் படிக்க மாட்டேன், ஐயோயோ இதெல்லாம் படித்தா கஷ்டமாமே.
கஷ்டம் வருமா?
திருவாசகத்துக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க பாரு, அதை கேட்டால் என் கண்ணில் ரத்தமே வருது.
சாவு பாட்டா அப்படின்னாங்க.
கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க கோயிலில்.
கேட்ட உடனே நான் அதிர்ந்து போயிட்டேன். என்னம்மா சாவு பாட்டுன்னு சொல்கிறீங்க? திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டார்னு சொல்லி அந்த திருவாசகத்தை கொடுத்துருக்குறாங்க.
மாதத்துக்கும் உருக மாட்டாங்க.
நீ வாழுங்காலத்தில் தான் கேட்டு உடைக்கலை, சாவுங்காலத்துலையாவது உன் செவியில் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்குறாங்க.
ஜீவ போக்கும் ஜீவ போக்கும் அதுதான் கடைசியாக பாடுறாங்க.
அந்த செத்த பிறகாத அந்த ஆன்மா அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆன்மா இதை கேட்கட்டும்னு அந்த கால அந்த நேரத்தில் திருவாசகத்தை பாடுறாங்க.
வாசிக்கிட்டு சாந்தி அடையும்
இதை முத்திரை குத்திட்டாங்க சாவு பாட்டுன்னு. என்ன சொல்கிறது, நம்மளுடைய ஜனங்களுடைய அந்த அளவுக்கு நாம் எப்படி அறிவாளியாக இருக்கிறோம்.
ஜனங்களுக்கு அது கேட்குது. அதுக்கு
ஆகையினால்தான் இந்த தேவாரம் திருவாசகம் தெரியாதவங்களும் இதை கேட்டு பயனடையணும்னு எங்கள் அப்பன் கொடுத்த தொண்டு உங்கள் மூலம்தான் சிறக்குது.
கன்னிகாபாரதி
இதை தெரிஞ்சவங்க குறை ஏதும் பார்க்காதீங்க. குறை கூறுறதுக்காக உங்களுடைய நேரத்தை வீணடித்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. தெரிஞ்ச நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் போய் பாருங்கள். ஏன்னா அவங்கெல்லாம் அதுக்காகவே படிச்சுட்டு பாடுறாங்க.
ஏன்னா அதெல்லாம் கொஞ்ச நாள் தானே பார்க்கணும்.
எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை நாலு பேர் தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன மாதிரி இருக்கிற நாலு பேர் தெரிஞ்சுக்கிட்டோன்னு இந்த பணியை செய்கிறேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறை இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது.
அவருடைய ஏழாம் திருமுறை.
இவர் இவருக்காக இறைவன் எல்லா பணியும் செய்திருக்கிறார்.
அவர் பாடுற பாட்டு அர்ச்சனை பாட்டு எழுதுகிறார்.
நீ பாடினா மட்டும் போரும்பா, நான் உனக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றுறேன், நீ பாடும் பணியை மட்டும் செய்யின்றார்.
சுந்தரருக்காக நான் உனக்கு நண்பன் நண்பேன் தான்.
அவரை நண்பனாகவும் ஏற்றுக்கிட்டார். அவருக்காக பறவை நாச்சியாரை மனம் முடிச்சு வச்சார், சங்கிலி நாச்சியாரையும் மனம் முடிச்சு வச்சார். இப்படியெல்லாம் அவருக்காக கேட்ட இடத்தெல்லாம் பொன் பொருளை கொடுத்தாரு, நெல்மணிகளை கொடுத்தாரு, பட்டு பீதாம்பரம் அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் வேணுமோ அவருடைய தேவைகள்லாம் அப்படி பூர்த்தி செய்தார்.
பட்டு மணி பட்டு வாசனை திரவியங்கள் ராஜா அந்த காலத்திலே
கேட்குற இடமெல்லாம் தங்கத்தை வாரி வாரி கொடுத்தார். அதெல்லாம் வந்து சிவபெருமானோட அடியார்களுக்கு அன்னம் பாலிச்சார். ஏன்னா அவர் சும்மா அதை வாங்கிக்கல, அவருடைய தேவைக்காகவும் அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறதுக்காகவும் அவர் அந்த பொருட்கள்லாம் செலவு பண்ணார். ஏன்னா அவருக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது, சிவபெருமானை பாடுறதை தவிர தளம் தளம் தளமாக நடந்தே போய் திருக்கச்சூர் அந்த
அவனை பாடுறதுக்காக சொல்ல தலத்தில் ஆலக்கோயில்
திருக்கச்சூர் கோயிலில் அந்த கோயிலுக்கு போகும்போது வெயில், பயங்கர வெயில், சோர்வு அடைஞ்சி வேர்த்து விறுவித்து மயக்கம் போட்டு விழுந்துடுறார்.
வெயில் நாள் மே மாதம்
அந்த வெய்ய நாளில் இவர் சோர்வு அடைஞ்சி ஒரு மரத்தடியில் விழுந்து கிடக்கும்போது, என்னப்பா யார் அது மயங்கி விழுந்து, இவர் ஒரு வயசான கிழவனாக போய், நான் தான் சொல்லியிருக்கேன் எப்பயும் நான் உங்களுக்கு சொல்கிறது, தெய்வம் மனுஷ ரூபமாக தான் வந்து உதவுவார். ஏன்னா அவர் நேரடியாக வந்தால் நாம் பார்க்கக்கூடிய சக்தியெல்லாம் நம்மளுக்கு கிடையாது.
நம்ம பார்க்க கடை கண்ணெல்லாம் போயிடும்,
ஒளி வடிவமாக தான் வருவார். நேரடியாக வரணும்னா ஒளி வடிவமாக வருவார். நம்மளுடைய ஊனக்கண்ணெல்லாம் அவிஞ்சு போயிடும்.
வாழ்த்து போயிடும், பார்க்க முடியாது.
ஆகையினால ஒரு மனிதனாக ஒரு கிழ வயசான முதியோராக வந்து கேட்குறாரு, ஏன்பா என்னப்பா இப்படி விழுந்து கிடக்கிற, மயக்கமாக இருக்கிற, ஏதாவது வச்சிருக்கேன்? பசி தாகம் பசி தாகன்ற ரெண்டு வரி தான் வா காதில் விழுது. அப்போ தட்டு ஏன்னா வச்சுக்கிறியாப்பா? கண்ணை திறந்து பார்க்குறாரு ஒரு வயசான கிழவன். ஆ இந்த கிழவன் நம்மளை இன்னைக்கு என்ன உதவ போகுது அப்படின்னு நினச்சின்னு மறுபடியும் கண்ணை மூடிக்கிறார். அவரே ஒரு தட்டு பாத்திரத்தை எடுத்து,
வர வச்சு
ஏன் தெரியாதா என்ன படைச்சவருக்கு ஒரு அவருக்கு ஒரு ஒரு உண்டை சோறு கொடுக்க முடியாதா?
வர வச்சு கொடுக்க முடியாது.
இவர் பெருமை அறிய இவருக்காக சிவபெருமான் எப்படி தொண்டு அடியாருக்கும் அடியன் இல்லையா? எங்கள் அப்பனுடைய என்ன சொல்கிறது, அப்படி ஒரு நம்மளுடைய கண்ணிலேருந்து ஒரு துளி கண்ணீர் அப்படி விழறதுக்குள்ள அடியேனா வந்துடுவார்.
திருவிளையாடல்
அதனால தான் சொல்லியிருக்காரு, எப்பா நான் அடியார் கூட்டத்தில் தான்ப்பா இருப்பேன், நான் அடியார் கூட தான்ப்பா இருப்பேன், அவங்க இல்லைன்னா எனக்கு ஒன்றும் வேலையே ஓடாது அப்படின்னுட்டு.
வேலை விளையாட்டே இல்லை.
அங்கே தான் நம்மளோட படைச்சிட்டு அவர் அங்கே இல்லை, இங்கே தான் இருக்கார், நம்மளோட தான் இருக்கார்.
இருக்கார்
சொல்லியே வச்சுக்க, எல்லாரோடையும் எல்லார் கூடவும் தான் இருக்கார்.
கைலாயத்திலே இருக்கார்.
அப்படி இருக்கிறவர் வந்து தட்டு வாங்கி அந்த ஊர் தெருவில் சுந்தரருக்கு அண்ணன் சாப்பாடு கொடுங்க, சோறு கொடுங்க அப்படின்னு வீடு வீடாக கேட்டு எடுத்துன்னு வந்து அந்த சாதத்தை பிசைஞ்சு அவர் வாயில் வச்சாராம்.
இதில் சுந்தரர் பிச்சை எடுத்தார்.
அவர் அப்போ தான் தெய்வத்தை பார்த்தாராம். ஆ அப்பா உயிர் வந்தது, அப்பா நீ என்ன உதவ போகிறேன்னு நினச்சனே வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை சாப்பிட்டு நல்லா எழுந்து ஆரோக்கியமாக அவர் மறைஞ்சிட்டார்.
ஆ மறைஞ்சிட்டார்.
வந்தது இறைவன்னு தெரியாது நம்மளுக்கு, யாரோ ஒருத்தர் சோறு கொண்டு வந்து கொடுத்தாங்க, நீ என்ன உதவ போகிறேன்னு நான் நினச்சனே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாராம்.
அதான் வயசானவர்
அதுக்கப்புறமும் ஒரு இடத்துல சாப்பாடு கட்டின்னு வந்து தண்ணி பந்தல் வெயிலில் வரா சுந்தரம் வரானேன்னு சொல்லிட்டு தண்ணி பந்தல் முதல் கொண்டு வச்சுக்கிட்டு உக்காந்துருக்குறான்.
சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் தண்ணீர் பந்தலில் வருவ உருவாகிட்டார்.
அப்போ வந்து இது மாதிரி எல்லாம் மயக்கமாக சோர்வு அடைஞ்சி வரும்போது இந்தப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்துட்டு இவர் சாப்பிட்ட டயர்டில் அப்படி கண்ணை அசந்துட்டாராம். கண்ணை முழிச்சு பார்த்தா சோத்து கடையும் இல்லையா, எதுவும் இல்லையா.
எதுவும் கிடையாது. ரோட்டில் படுத்துக்கிறாராம்.
அப்போ அந்த கனவுல அப்படி கண்ணை அசந்தார் பாரு, அந்த கனவுல சுந்தரா என்னை மறந்தனையோ அப்படின்னாராம். அப்போ அலறி அடிச்சுன்னு ஓடினாராம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைத்தசித்து நின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே.
இனியே புலித்தோலை மழபாடியை மறந்துட்டியான்னு.
மழபாடியை மறந்துட்டியா அப்படின்னு கேட்டாராம். மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் யாரை நான் நினைக்க போகிறேன், நான் யாரையும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இறைவன் கேட்ட பிறகு அலறி அடிச்சின்னு மழபாடிக்கு ஓடி போய் பாடினாராம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுந்தரருக்காக நேரடியாக வந்து பண்ணியிருக்கார். இந்த பாடல்களை எல்லாம் நாம் பாட பாட மனமுருகி நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்றத இறைவன் நம்பால் கருணை பொழிவார். பாடுங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை, திருக்கச்சூர் ஆலக்கோயில், பண் கொல்லிக்கௌவணம்.
திருமுறை சூர் ஆலக்கோயில்
இது பண் தெரிஞ்சவங்க பாடுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் பாடுறேன், இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாடலை படிப்போம், பாடுவோம் வாங்க. ஏன்னா கொல்லிக்கௌவணம் ராகத்தில் எனக்கு தெரியாது, இது பண் கொல்லிக்கௌவணம், தெரிஞ்சவங்க பாடுங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் பாடி வச்சுருக்காங்க, அதில் போய் கேளுங்க. இது நாம் எளிமையான முறையில் எல்லாருக்கும் பாட தெரியணும், படிக்க தெரியணும் அப்படின்றதுக்காக பாடுறது. இதில் குறைய எதுவும் காணாதீங்க. திருச்சிற்றம்பலம். முதுவாய் ஓரி கதற முதுகாட்டு எரி கொண்டு ஆடல் முயல்வானே மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள் தன்மணவாளா கதுவாய் தலையில் பழி நீ கொள்ள கண்டாலடியார் கவலாரே. அதுவே ஆமாறு இதுவோ கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே.
கச்சு ஏர் அரவு ஒன்று அரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிங்கப் பலிக்கு என்று உச்சம்போதா ஊர் ஊர் திரிய கண்டால் அடியார் உருகாரே. இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழ் ஏழ் பிறப்பும் எனை ஆள்வாய் அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆலக்கோயில் அம்மானே. சாலக்கோயில் உள நின் கோயில் அவை என் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்த்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே. கோலக்கோயில் குறையா கோயில் குளிர்பூங்கச்சூர் வடபாலை ஆலக்கோயில் கல்லால் நிழல் கீழ் அறங்கள் உறைந்த அம்மானே.
நித்த நித்த.
விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத்து ஒளியானே. கடையும் புடைசூழ் மணி மண்டபமும் கன்னி மாடம் கலந்து எங்கும் புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புல்கி அடையும் கழனி பழனக் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. மேலை வீதியே விதியின் பயனே மேலை வீதியே விதியின் பயனே விரவார் புறம் மூன்று எரி செய்தாய். காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்டா மாலை மதியே மலை மேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலைக்கழனி பழனக்கச்சூரால கோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேனாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடு என்றும் இடமா கொண்டு நடமாடி ஒருவாய் தலையில் பழி நீ கொள்ள கண்டால் அடியார் உருகாரே. அறவே ஒழியாய் கச்சூர் வடபாலால கோயில் அம்மானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே. மெய்யே எங்கள் பெருமான் உன்னை நினைவார் அவரை நினை கண்டாய்.
மையார் தடங்கண் மடந்தை பங்கா கங்கார் மதியம் சடை வைத்த ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. உனை பெருக்கி உன்னை நினையா உன் உனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வு இல்லேன் காணக் கொன்றை கமழா மலரும் கடினாறு உடையாய் கச்சூராய் மானை புரையும் மடமென் நோக்கி மடவாள் அஞ்ச மறைத்திட்ட ஆனைத்தோளாய் ஞானக் கண்ணாய் ஆலக்கோயில் அம்மானே. காதல் செய்து கலித்து பிதற்றி கடிமாமலர் இட்டு உனை ஏத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வது அழகிதே. ஓதக் கண்டேன் உன்னை மறவேன் உமையால் கணவாயனை ஆழ்வாய் ஆதற்கழனி பழனக்கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. அன்னம் மண்ணும் வயல் சூர் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானை உண்ண முன்னும் மனத்து ஆரூரன் ஆரூரன் பேர் மூ ஆரூரன் பேர் முடி வைத்த மண்ணு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவல் வன் தொண்டன் பண்ணு தமிழ் நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமேல் பயில்வாரே. மண்ணு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சோல் நாவல் வன் தொண்டன் பண்ணு தமிழ் மாலை வல்லார் அவர் என் தலைமேல் பயில்வாரே.
பயில்வாரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி விருந்திட்ட வரதர், அம்பாள் உமையம்மை.
வரதர் அம்மை விருந்து விட்டாராம்.
பார்த்தீங்களா, சிவபெருமான் விருந்திட்ட வரதர்.
விருந்து அவர் போய் பிச்சை எடுத்து அவருக்கு அன்னம்பாளிச்சார்ல.
இவர் அந்த மயக்கமாக விழு அந்த வாடி வதங்கி வராருன்னு இவருக்காக தண்ணீர் பந்தல் வச்சு சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சின்னு உட்கார்ந்தார்.
அது
இவர் அந்த இடத்துக்கு போன உடனே அப்படி அவருக்கு அறுசுவை விருந்து படைச்சாராம். இந்த மாதிரி சுந்தரருக்காக நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்கார். ஒரு மடத்தில் போய் தங்கியிருப்பார், படுத்திருப்பார்.
திருக்கச்சூர்
அந்த மடத்தில் போய் படுத்திருக்கும்போது சிவபெருமான் வந்து
வயசானவர்
வயசானவராக வந்து படுத்துக்கின்னு அவர் தலைமையிலேயே காலை உதைப்பார். என்னடா இது யார் இது காலை உதைக்கிறதுன்னா, எங்கள் பெரியவரே உங்கள் கால் என் தலைமையில படுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு ஒதுங்கி படுக்கிற மாதிரி இவர் திரும்பி படுத்துக்குவார்.
திரும்பி படுப்பார். அப்புறம் தான்
திரும்பி படுத்தா திருப்பி அவருடைய கால் வந்து இவருடைய தலை மேலே வந்து படும். அப்போ அவர் சொல்வார், அப்போ இது மாதிரி என்னங்க நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் தொல்லை தாங்க முடியலன்னு, ஏண்டா இவ்வளோ பண்ணுறேன்னு எனக்கு தெரியலையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுவார்.
மக்கள்
அப்போ தான் கடவுளே
ஐயோ
உன்னை தெரிஞ்சிக்காத போயிட்டுனே, நான் எவ்வளோ ஒரு பிழை செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி, ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வு இல்லேன் காணக் கொன்றை கமழ மலரும் கடினாறு உடையாய் கச்சூராய் மானை புரையும் மடமென் நோக்கி மடவாள் அஞ்ச மறைத்திட்ட ஆனைத்தோளாய் ஞான கண்ணாயால கோயில் அம்மானே. அந்த மாதிரிலாம் நடந்ததெல்லாம் மனசில் அப்படியே நினச்சி பாடுறார் பாருங்க. எவ்வளோ அருமையான பாடல்.
மூணாவது பாட்டு
இந்த பாடலை, இந்த கடைசி பாடலை பாருங்க. அன்னம் மண்ணும் வயல் சூழ் கச்சூர் ஆலக்கோயில் அம்மானை உண்ண முன்னும் மனத்து ஆரூரன் ஆரூரன் பேர் மூடி வைத்த, எனக்கு ஆரூரன் எல்லாரும் பேர் வச்சிருக்கிறாங்க என்னுடைய இதுக்காக,
ஊர் நம்பி ஆரூரர்
ஆரூரன் பேர் முடி வைத்த மண்ணு புலவன் வயல் நாவலர் கோன் செஞ்சொல் நாவன் வன் தொண்டன். அவர் சிவபெருமான எந்நேரம் கடிஞ்சி திட்டுவார். ஆகையினால உன் ரோதனை என்னடா பெருசாக இருக்குது அப்படின்வார்.
திட்டுவார். அதனால் வந்துட்டாரு.
அந்த மாதிரி கண்ணு போயிட்டதுனால மனாவரியாக திட்டி விடுவார். ஒரு உனக்கு இருக்கிற தெரியும் மூணு கண்ணு போறாதுன்னு என் கண்ணையும் பிடிங்கினியாடா, நீயே வாழ்டா அப்படின்வார்.
போச்சுட்டார்.
அது மாதிரி அதனால் அவர் வன் தொண்டர்.
வாழ்ந்து போறீரு
முதல் எடுக்க சொல்லவே தடுத்தாட்கொண்ட புராணத்தில் சொன்னார் இல்லையா, பித்தா பிறை சொல்லி பாடினதுக்கு நீ ஒரு பைத்தியக்காரன், என்னை வந்து என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினியாடா அப்படின்ட்டு.
தடுத்து நிறுத்திக்கிறார்.
அதனாலேயே அவருக்கு வன் தொண்டன்னு பேர்.
பேர்
செஞ்சொல் நாவன் வன் தொண்டன் பண்ணு தமிழ் நூல் மாலை வல்லார் இதெல்லாம் பாடினாங்கன்னா அவர் என் தலைமேல் பயில்வாரே, இது சுந்தரருடைய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு பாடுங்க அப்படின்றார்.
வல்லம் அவர் பாடல் பாடுங்க.
இந்த ஐடியோட போனீங்கன்னா எங்கள் அப்பா எதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டார் அப்படின்னு நம்மளுக்கு உறுதி சொல்கிறார்.
ஐடி கார்டு சொல்கிறார்.
ஏன்னா அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு கொடுத்துருக்கார். இந்த பாடல்லாம் போய் நீங்கள் கோயிலில் பாடுங்க அப்படின்னு அவருடைய பாட்டை பாடினா
பாடுங்க.
இல்லையேன்னு சொல்லவே மாட்டார். நம்மளுக்கு ஈயறதை தவிர அவருக்கு வேறு வேலையே இல்லை. ஆகையினால இந்த பாடல்கள் எல்லாம் பாடி சிவபெருமானுடைய பரிபூரணமான திருவருளை பெறுவோம்னு. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.